என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உண்மையான அன்பு உன்னை தேடி எப்பொழுது வரும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் செல்லமே, வாழ்க்கை இத்தனை நாட்களாக உனக்கு சந்தோஷமாக இருந்த போதிலும் சில நாட்களாக உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களையும் மன வருத்தத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. மனதிற்குள் எப்பொழுதுமே தவிப்பு என்ற ஒன்று உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறது. எந்த நேரமும் எதையோ ஒன்று இழந்ததைப் போல ஒரு உணர்வு உனக்கு நீங்காமல் உன் மனதில் இருக்கின்றது. என் பிள்ளையே, எந்த நேரமும் ஒரே ஒருவரை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கவனங்கள் எல்லாம் அந்த ஒருவர் மீது மட்டுமே இருக்கிறது. வேறு எங்கிலும் உன்னுடைய கவனம் செல்லவில்லை. வாழ்க்கை பற்றிய பயம் அதிகமாக உனக்கு வந்து விட்டது. நம் உயிராக இருந்த உறவு இப்பொழுது நம்மிடமிருந்து சிறிது தூரம் விலகி இருக்கின்றது. அதற்கு காரணத்தையும் தெரிந்து கொள்ள முடியாமல் இப்போது உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான காரணங்கள் என்னவென்று அறியாமல் என் பிள்ளை தனியாக தவித்து நிற்கின்றாய். சூழ்ச்சிகள் என்று அப்பன் சொன்ன உடனே என் குழந்தை விழித்து பார்க்கிறாய். நம் உறவு பிரிந்ததற்கு அப்படி என்ன சூழ்ச்சிகள் நம்மை சுற்றி இருக்கப் போகிறது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, இந்த அன்பு பிரிந்ததற்கு மூன்றாவது ஒரு நபருக்கும் தொடர்பு இருக்கிறது. ஏனென்றால் என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே உண்மையான ஒரு அன்பினைத்தான் வெளிப்படுத்துகிறாய். ஆனால் அங்கிருந்து கிடைக்கின்ற அன்பு அதற்கு ஏற்றதாக இல்லை என்கின்ற பொழுது நிச்சயமாக என் குழந்தையினுடைய மனது மிகவும் வேதனை அடைந்துதான் இருக்கின்றது. என் தங்கமே, எப்பொழுதும் உன்னை பற்றி பெருமையாக பேசாத வாய் இன்னொருவரை பற்றி பெருமையாக பேசுகிறது என்றால் என் பிள்ளையின் மனதிற்குள் என்ன நினைக்கிறாய்? நமக்கு கொடுக்காத ஒரு முக்கியத்துவத்தை இன்னொருவருக்கு கொடுக்கிறார்கள் என்றால் நாம் இந்த வாழ்க்கையில் இது நாள் வரை என்ன பலனை கண்டிருக்கிறோம் என்று நீ நினைத்து வேதனைப்படுகிறாய் அல்லவா? என் தங்கமே, இது போன்ற ஒரு சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் நிறைய நடந்து விட்டது. ஒரு முறை சிந்தித்து பார். இப்பொழுது அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்ததற்கு இதுவும் ஒரு காரணம் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லுகின்றேன். என் தங்கமே, ஒருவரை பற்றி பெருமையாக பேசும் பொழுது உன் மனதிற்குள் ஏற்பட்ட தாக்கம், நீ அதனை வெளிப்படுத்திய போது இருந்த உணர்வுகள் எல்லாம் சிறிது குழப்பத்தை உன்னுடைய குடும்பத்திற்குள் ஏற்படுத்தி விட்டது. அப்படி என்றால் இந்த பிரிவினைக்கு யார் காரணம்? அந்த மூன்றாவது நபர்தான் என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டாய் அல்லவா? என் தங்கமே, எப்பொழுதுமே குடும்ப உறவுகளுக்குள் பிரிவு என்பது சிறு பிரச்சனைகளில்தான் தொடங்கும்.
ஆனால் அந்த சிறு பிரச்சனைகள் சிறியதாக இருக்கும் பொழுதே அதை நீ கண்டுகொள்வது கிடையாது. அதுவே நாளுக்கு நாள் வேறு ஏதாவது பிரச்சனைகளும் சேர்ந்து வரும் பொழுது உன் மனதிற்குள் இருந்த எண்ணங்கள் மட்டும் அழியாமல் அப்படியே இருந்து அதை பெரிதுபடுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? அன்று நம்மை இன்னொருவருடன் ஒப்பிட்டு பார்த்துதானே நம்மை தரம் தாழ்த்தி பேசினார்கள். என்ன இருந்தாலும் ஒருவரோடு ஒருவரை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இது அவர்களுக்கு தெரியாதா? உண்மையான அந்த உறவு எதையுமே காரணமாக வைத்து இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்யவில்லை. மனதிற்குள் உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்கின்ற எண்ணமும் இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலை வாயிலிருந்து இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் வந்துவிட்டது. அதற்காக உன்னிடத்திலே மன்னிப்பும் கேட்டு விட்டார்கள். ஆனால் என் குழந்தையே, அதனை மன்னிக்கின்ற அளவிற்கு உனக்கு மனப்பக்குவம் தான் இல்லாமல் போய்விட்டது. ஏனென்றால் இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் உன்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. என் பிள்ளையே, இதனால் நீ மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கை என்று ஒன்று எனக்கு தேவையே இல்லை என்று அப்போது அவசர கதியில் பேசிவிட்டாய். அதோடு விட்டுவிடாமல் உன் வாழ்க்கையை விட்டு சிறிது தூரம் விலகி நிற்கவும் தொடங்கிவிட்டாய். என் பிள்ளையே, இப்போது என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நின்று கொண்டிருக்கிறாய். இப்படியே இருந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கை எங்கு சென்று முடியுமோ என்று என் பிள்ளைக்கு மன அழுத்தங்கள் அதிகமாகி விட்டது. என் பிள்ளையே, உன்னிடத்திலே ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். வாழ்க்கையில் எப்பொழுதுமே பொறுமை என்பது எல்லோருக்கும் அவசியம் வேண்டும். அதுவும் குடும்ப வாழ்க்கை என்று ஒன்று வந்துவிட்டால் அதில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுபோல சகிப்புத்தன்மையும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் ஒருவருக்கொருவர் சகித்து கொண்டு அன்பு பாராட்ட வேண்டுமே தவிர அதை தேவையில்லாமல் விவாதம் செய்து பெரிய பிரச்சனையாக மாற்றிவிடக்கூடாது. அதற்காகத்தான் உன்னிடத்திலே உன் அப்பன் இப்பொழுது உரையாடி கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கலாம், அப்பனே அதற்காக எத்தனை தவறுகளை செய்தாலும் அதையெல்லாம் சகித்து கொள்ள முடியுமா என்று நீ நினைக்கலாம். தங்கமே, நீ சகித்து கொள்ள பழகிவிடுவாயானால் எல்லாம் உனக்கு எளிதாக மாறிவிடும். நான் இப்படித்தான் இருப்பேன் என்று நீ போட்டி போட்டுக்கொண்டு சண்டைகளை போடுவாயானால் அந்த பிரச்சனைகளெல்லாம் மேலும் பெரிதாகி உன் வாழ்க்கையில் ஆறாத காயங்களை எல்லாம் ஏற்படுத்தி விடும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ போட்டி போட்டுக்கொண்டு நல்ல விஷயங்களை செய்யலாம். ஆனால் விவாதங்கள் செய்யக்கூடிய பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு தேவையில்லாமல் எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசிவிடக்கூடாது அல்லவா? ஒரு முறை செய்கின்ற தவறுக்காக நீ பல தண்டனைகளை கொடுப்பாயானால் அது நிரந்தரமான தவறாக மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உதாரணத்திற்கு உன் அப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன். ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறது, அது இத்தனை நாட்கள் இல்லாமல் புதிதாக வந்திருக்கிறது என்றால் என் குழந்தையே, அதிலிருந்து மீட்டெடுக்கத்தான் நீ முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மேலும் மேலும் அதற்குள்ளேயே இருந்து கொண்டு தள்ளிவிட்டு விடக்கூடாது. நான் சொல்வதை நீ முழுமையாக கேள். நிச்சயமாக நான் சொல்ல வருகின்ற விஷயம் உனக்கு புரியும். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது ஒன்று நீ அதை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும். இன்னொன்று உனக்கு தெரிந்ததை உணர்த்திவிட்டு ஒன்றும் சொல்லாமல் ஒதுங்கி நிற்க வேண்டும். நீ அப்படி செய்தால் அவர்கள் தானாகவே மனம் உவந்து, நாம் இத்தனை பெரிய தவறுகள் செய்தோமே, நமக்கு எந்த தண்டனையையும் அவர்கள் கொடுக்கவில்லையே என்று நினைத்து மனம் திருந்தி விடுவார்கள். ஆனால் நீ அதை பெரிய விஷயமாக்கி மிக பெரிய பிரச்சனைகளாக்கி உன் மனதையும் காயப்படுத்தி அவர்கள் மனதையும் காயப்படுத்தி எல்லோருக்கும் ஒரு சிறிய விஷயத்தில் பெரிய விஷயமாக தெரியப்படுத்துவாயானால் இது பிரச்சனையல்ல, மிக பெரிய விஷயமாக மாறிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான்கு சுவற்றுக்குள் நடக்க இருக்கின்ற பிரச்சனையை எல்லோருக்கும் தெரியும்படி நீ வெளிப்படுத்தி விட்டாயானால் நிச்சயமாக தவறு செய்தவர்களினுடைய மனம் மிகுந்த வேதனையை அடையும் அல்லவா? மீண்டும் இந்த தவறை செய்யக்கூடாது என்று அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். என்னை உன்னால் அடக்க முடியாது, நான் மீண்டும் மீண்டும் இதை செய்தே தீருவேன் என்கின்ற எண்ணம்தான் தானாகவே வந்துவிடும். இது மனிதனுடைய இயல்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் சொல்வது உனக்கு புரியாமல் இல்லை. தவறு செய்தால் அதை எப்படி எடுத்துச் சொல்ல வேண்டுமோ அப்படி எடுத்துச் சொல்லி அந்த பிரச்சனையை முடிக்கத்தான் பார்க்க வேண்டுமே தவிர ஒரு சிறிய தவறு செய்கின்றவர்களை மிகப்பெரிய தவறு செய்கின்ற அளவிற்கு மாற்றிவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லுகின்றேன். என் தங்கமே, இதுவரை நடந்தவையெல்லாம் நடந்தவையாக இருக்கட்டும். இதுவரை இருந்த பிரிவுகளும் பிரிவுகளாகவே இருக்கட்டும். உன்னை நிச்சயமாக உன்னுடைய உறவானது தேடி வரக்கூடிய நாள் நீண்ட தொலைவில் இல்லை. என் குழந்தையே, இந்த பிரிவு நிரந்தரமானதும் அல்ல. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் அந்த சந்தோஷமான சூழ்நிலை வரத்தான் போகின்றது. உனக்கு துணையாக இந்த கருப்பண்ணசாமி நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த அப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் நிரந்தரமாக இருந்து விடாது. ஏனென்றால் இந்த அப்பன் உன்னுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து உனக்கு தீர்த்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த அப்பனின் கைப்பிடித்து நீ நடக்கும் பொழுது உனக்கான தீர்வுகள் எல்லாம் நல்லபடியாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பிரச்சனைகள் எல்லாம் முடியும் வேளையில் நம் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் நாம் கடந்து வந்திருக்கிறோம் என்பதை நீயாகவே உணர்ந்து கொள்வாய். அதில் இருந்து கிடைக்கக்கூடிய பாடம் உனக்கு அனுபவமாக மாறும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். அது மட்டுமல்ல, உறவுகளை அத்தனை எளிதாக நீ எண்ணிவிடக்கூடாது. அதுவும் வாழ்க்கை துணையாக இருக்கின்ற ஒரு உயிரான உறவு உன்னிடத்திலே பாசமாக இருக்கும் பொழுது அவர்களின் உணர்வுகளை புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். நீ அப்படி நடக்கத் தொடங்கினால் தானாகவே அவர்களும் இது போன்று நடக்கத் தொடங்கி விடுவார்கள். எனக்கான மரியாதை கிடைக்கும் பொழுது நானும் உனக்கான மரியாதையை கொடுப்பேன் என்கின்ற எண்ணம் எல்லோருக்கும் வரும். உனக்கும் அப்படித்தானே என்பதை முதலில் தெரிந்து கொள். யாரிடமும் ஒருபோதும் உன்னுடைய உயிரான உறவை விட்டு கொடுத்து விடக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையிலிருந்து உன் உயிரான உறவை நீ மீட்டெடுக்க நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அதனோடு சேர்ந்து பிரச்சனைகளில் பங்கெடுத்து கொள்ளாமல் ஒதுங்கி நிற்க நினைக்கக்கூடாது. என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையில் நீ அவர்களுக்கு கை கொடுக்கிறாயோ அவர்களும் உனக்கு ஆபத்து வருகின்ற நிலையில் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து வைத்துக்கொள். என் குழந்தையின் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு மாறத்தான் போகிறது. அதற்கு இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருப்பேன், உன் கரம் பிடித்து உனக்கு தேவையானதையெல்லாம் செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு நீ வாழ்க்கையை சில காலம் நடத்திவிட்டால் போதும். மீண்டும் அந்த வாழ்க்கையானது உனக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுத்து விடாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ நல்ல விதமாக பழகும்போது உன் வாழ்க்கையில் உனக்காக சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் தானாகவே உன் வீட்டில் நடைபெறும் என்பதை மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு ஏற்றதைப் போல நீ மாறிக்கொண்டு அதற்கு தகுந்தது போல நீ நடக்க வேண்டும். அதற்காக அவர்கள் செய்கின்ற எல்லா தவறுகளையும் பொறுத்து போக வேண்டும் என்று நான் உன்னிடத்திலே சொல்லவில்லை. ஒருவருக்கொருவர் அனுசரித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு நல்ல வழியிலே குடும்பத்தை செலுத்தி சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.